பல்லாவரத்தில் அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு 100 மரக்கன்று நடப்பட்டன. இன்று ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சென்னை அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பல்லாவரத்தில் உள்ள மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா இன்று காலை நடைபெற்றது. கல்லூரி நாட்டு நலத்திட்டப் பணி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் கல்லூரி செயலாளர் முனைவர் தே. தேவ் ஆனந்த் தலைமையில் புங்கமரம், பூவரசு, வேம்பு, அரசமரம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை மாணவ மாணவியர்கள் நட்டு வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி செயலாளர் தேவ் ஆனந்த் கூறுகையில், உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இன்று மரக்கன்று நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பசுமை திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை பல்வேறு இடங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. என்று மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த பணிகளில் எங்கள் கல்வி நிறுவனங்களின் சார்பில் ஈடுபடுவோம் என்று கல்லூரி செயலாளர் டாக்டர் தேவ் ஆனந்த் தெரிவித்தார். இதில் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி துணை முதல்வர்கள் திரு திருப்பதி, திருமதி மல்லிகா, பல்லாவரம் மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ரவி காசி வெங்கட்ராமன், கவுன்சிலர் திரு நெடுஞ்செழியன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி நாட்டு நலத்திட்ட பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியையும் எடுத்துக் கொண்டனர்.
வேர்ல்டு environment டே. ஸோ இந்த ஒரு நல்ல நாளில் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக எங்கள் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி NSS மாணவர் மாணவிகள், பொறியியல் கல்லூரி, மகளிர் கல்லூரி, இந்த மறைமலை அடிகள் பள்ளியில் வந்து நம்ம இன்றைக்கி இந்த மரக்கன்றுகள் வந்து இன்றைக்கி இந்த ஸ்கூலில் நாங்கள் நட்டிருக்கோம். ஸோ இதுக்கு பெரும் உதவிய இந்த பள்ளியின் HM sir அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த மரம் நடுறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாக நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த வெயிலோட தாக்கம் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருமே உணர்றோம். ஏன்னா ஸ்கூல்ஸையுமே வந்து அவங்க தள்ளி வைக்கிற அளவுக்கு இந்த வெப்பம் வந்து இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம நிறைய மரங்களை வந்து நம்ம வளர்க்கணும், நடணும், பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் ஒழிக்கணும். ஏன்னா இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா தான் அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இந்த சமுதாயத்தில் உருவாக்குன்றதுக்காக தான் நாங்கள் இந்த பள்ளியில் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்தியிருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வருஷம் வந்து ஒரு தலைமுறைக்கான மாற்றத்தை வந்து நம்ம இந்த ஒரு சின்ன விஷயமா நம்ம இந்த இதை நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம ஜென்ரேஷன் நம்ம இன்றைக்கி செய்கிற விஷயங்கள் தான் இனி வரப்போகிற தலைமுறைகளை வந்து பாதுகாக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம நட்டுட்டு போகிற மரம் வந்து நாளைக்கு நம்ம இங்கே இல்லைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது நம்மளோட ஃப்யூச்சர் பீப்புள் எல்லாருக்குமே வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இயற்கை வளங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து மாணவர்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று இந்த மரக்கன்றுகள் வந்து இந்த பள்ளி வளாகத்தில் நாங்கள் நட்டிருக்கோம்.
சரி, இதுவரை நம்ம எவ்வளோ மரக்கன்றுகள் நம்ம இன்ஸ்டிடியூஷன் சார்பாக நடத்திருக்கோம், அதை எப்படி பராமரிக்க, அதை பற்றி?
இல்லை, எங்களோட அன்னை வேளாங்கண்ணி நிறுவனம் சார்பாக இது இன்றைக்கி மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாகவே நாங்கள் தொடர்ந்து இந்த நம்ம சென்னை பகுதியில், பெருங்குளத்தூர் பகுதியிலலாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்கெங்கெல்லாம் மரங்களை வந்து நல்லா நம்ம நட்டு பாதுகாக்க முடியுமோ, பராமரிக்க முடியுமோ அந்த இடங்களை தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் பண்ணுறோம். வெறும் நட்டுட்டு போகிறது மட்டும் கிடையாது. ஸோ நடுறதோடு நாங்கள் அப்பப்போ வந்து நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். ஸோ அது நம்ம நிறைய உதாரணங்களே நாங்கள் சொல்லலாம். நாங்கள் மரங்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த பகுதிகளெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது நாங்கன்னு இல்லை, எல்லாருமே சேர்ந்து மாணவர்கள் இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணுறப்போ தான் இது வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டாக மாறும். எல்லாருமே இதை செய்கிறப்போ கண்டிப்பாக நம்ம இந்த பூமி தாயை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். நம்ம இயற்கை வளங்களையும் நம்ம நல்ல விதமாக நம்ம பாதுகாக்க முடியும்.
இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியின் சார்பாக இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் 100 மரக்கன்றுகள் நடப்பட்டது. அதில் நமக்கு உறுதுணையாக இருந்த அன்னை வேளாங்கண்ணியினுடைய நிறுவனத்தினுடைய தாளாளர் திரு தேவானந்த் சார் அவர்களுக்கும் நம்முடைய விபி திருப்பதி சார் அவர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் வந்து இது மாதிரி சமூக சேவையில தொடர்ந்து ஈடுபட்டு இன்னைக்கு அவர் மரக்கன்று நட்டதிலே பார்த்தோம். எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக வெயிலில் அவரே கூடவே இருந்து நிறைய கன்றுகளை நமக்கு நட்டு கொடுத்தாங்க. நடுறதோடு மட்டும் இல்லாமல் அதை பராமரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது மாதிரி அவங்க இது மாதிரி சமூக சேவைகளில் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முதன்மையாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். Thank you sir.